வருடங்கள் கடந்தவாறே உள்ளது. வாழ்வில் எதுவும் நடந்த பாடு இல்லை. காலங்கள் மாறிக்கொண்டே போகிறது. கனவுகளில் ஒரு மாற்றமும் இல்லை. பிரிந்து போன உறவுகளும் அவர்களால் புதைந்து போன நினைவுகளும் அடிக்கடி நினைவுகளாய் தொடர்ந்து கொண்டே வருகிறது. எல்லாம் மாறும் மாறும் என்று இன்னும் மாறாமல் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எட்டி பிடிக்கும் நேரத்தில் எட்டாக்கனியாய் போகிறது வாழ்க்கை. ஓடி ஓடி ஓய்ந்த பாடும் இல்லை, தேடி தேடி கிடைத்த பாடும் இல்லை. நாளை எனக்காக விடியும் என்று இன்று இரவு நிம்மதியாக உறங்குகிறேன். நாளை இரவும் அதையே நினைத்து கொண்டு வருடங்கள் கடக்கிறேன். சோகங்களையும் சுகங்களையும் அனுபவிக்க முடியாமல் ஓடிக்கொண்டிருக்கிறேன். வாழ்க்கை மாற வேண்டும் என்று. வாழ்க்கை மாறுமோ மாறாதோ தெரியவில்லை. ஆனால் முடிந்த அளவு நான் முயற்சி செய்வேன், நான் நினைத்த இடத்தை பிடித்துவிட.